ரஸியா டெல்லியை ஆண்ட பெண் புலி. மகுடம் சூட்டிக் கொண்டால் மட்டும் மதிநுட்பம் வந்துவிடுமா என்ன? அரசவைப் பெரியவர்களின் உதவியோடு ஆட்சியில் அமர்ந்த ரஸியாவின் ஒன்றுவிட்ட சகோதரன் ருக்னுதீன் பிரோஸ் தன் கடமைகளைப் பற்றி கவலையே படாமல் அந்தப்புரத்தில் அடியோடு அமிழ்ந்தான். மதுக்கோப்பைகள் கீழே உருள, மங்கைகள் மேலே புரள ஆட்சிக்கு வந்த சில நாட்களுக்குள் அவன் துவக்கிய கேளிக்கைகள் கேவலமாகப் போய்க் கொண்டிருந்தன. சுல்தானின் அம்மா ஒரு மோசமான பெண்மணி. பெயர் ஷா துர்கான். முன்பு அரண்மனையில் வேலைக்காரப் பெண்ணாக இருந்து பிற்பாடு சுல்தான் இல்துமிஷை வளைத்துப் போட்டாள் அவள். அறிவு, அன்பு, பண்பு, பணிவு எதுவும் இல்லாத அந்த வெட்டிப் பெண்மணிக்கு அடித்தது யோகம். பொழுது புலர்ந்ததோ விடிந்ததோ கூட தெரியாமல் அலங்கோலமாக அந்தப்புரத்தில் கிடந்த மகனுக்குச் சகல வசதிகளும் செய்து கொடுத்துவிட்டு அவன் பெயரில் ஆட்சி நடத்தியது அம்மாதான். அவளுக்கு மண்டியிடாத ஆலோசகர்கள் எல்லாம் மண்ணுலகிலிருந்து விடை பெற்றார்கள். தலையாட்டாதவர்களுடைய தலைகள் சீவப்பட்டன. மற்ற ராணிகள் திகைத்துப் போய் மெல்லிய குரலில் ஆட்சேபித்தார்கள். உடனே அந்த அந்தப்புரத்திலேயே அவர்களை சிறை வைத்தாள் ஷாதுர்கான். இப்போது அரியணையில் அமர்ந்திருப்பது என் மகன். நடப்பதோ என் ஆட்சி. இதோ பாருங்கள் என்று சொல்லி சிரித்துவிட்டு யாரங்கே என்று குரல் கொடுத்தாள். ஓடி வந்த காவலர்கள் வணங்கி நின்றார்கள். இறந்து போவதற்கு முன் இல்துத்மிஷ் இன்னொரு ராணிக்கு அளித்த கடைசி பரிசான ஒரு குழந்தை பலவந்தமாக தாயிடமிருந்து பறிக்கப்பட்டது. இந்த குழந்தை ஒரு எதிர்காலத்து ஆபத்து. தோண்டி எடுங்கள் அந்த கண்களை என்று உத்தரவு போட்டாள் ஷாதுர்கான். மற்ற ராணிகள் கதற கதற வந்த காவலர்கள் ஆணையை உடனடியாக நிறைவேற்றினார்கள். அந்தப்புரத்திலிருந்து கசிந்து வெளியே பரவிய இந்த கொடுமையான செய்தி மக்களை ஆத்திரத்தில் ஆழ்த்தியது. டெல்லி ஆட்சியின் கீழ் இருந்த அயோத்தி, வங்காளம், முல்தான், லாகூர் மன்னர்களும் வைஸ்ராய்களும் சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்டு போர்க்கொடி தூக்கினார்கள். தலைக்கு மேல் ஆபத்து என்றவுடன் பயந்து போனாள் தாய். மயக்கத்திலிருந்த மகனை தட்டி எழுப்பி போருடை அணிய செய்தாள். மகன் பிரச்சனைகளை சமாளிப்பான் என்று இத்தனைக்கும் நடுவில் அவள் கணக்கு போட்டது வியப்பான விஷயம்தான். ஆடையே அணியாமல் நேரத்தை கழித்துக் கொண்டிருந்த ருக்னுதீன் உடலில் புதிதாக திடீரென்று போர் உடை. மதுக்கோப்பைகளை விட கனமான எதையும் அதுவரை தூக்கியிராத கைகளில் போர்வாள். ருக்னுதீன் சுல்தான் ஒரு படையை அழைத்துக் கொண்டு தட்டு தடுமாறி குதிரையேறி போருக்கு கிளம்பிய அழகை கண்ட டெல்லி மக்களின் எரிச்சல் உச்சத்துக்கு போனது. ரஸியாவுக்கு மக்களிடையே இருந்த அன்பு, மரியாதை, ஆதரவு கண்டு அவளிடம் இதுவரை வாலாட்டாமல் இருந்தாள் ராணி ஷாதுர்கான். ரஸியாவும் மிகுந்த புத்திசாலித்தனமாக பொறுமை காத்தாள். ஆனால் வர வர சூழ்நிலை ரஸியாவுக்கு சாதகமாகிக் கொண்டு இருப்பதைக் கண்ட ராணியின் கொஞ்ச நஞ்ச அறிவும் மழுங்கிப் போக ரஸியாவை ரகசியமாக கொல்லும் முயற்சிகள் நடந்தன. இதை கேள்விப்பட்ட டெல்லி மக்களின் ஆத்திரம் கட்டுமீறியது. கலவரம் வெடித்தது. ரஸியா ரஸியா என்று மக்கள் உணர்ச்சிகரமாக திரண்டு நின்று குரல் கொடுத்தார்கள். ஊர் எல்லையை கூட தாண்டவில்லை. ருக்னுதீன் சுல்தான் மகனே திரும்பி வா என்று அலறியபடியே செய்தி அனுப்பினாள் கொலைகார ராணி. இனியும் பொறுப்பதில் பயனில்லை என்று முடிவு கட்டிய அமைச்சர்கள் அவசரக் கூட்டம் போட்டார்கள். ராணியை சிறைக்குள் தள்ளினார்கள். அங்கே அவள் உயிரும் பறிபோனது. ஆட்சி ரஷ்யாவுக்குப் போய்விட்ட செய்தி கேட்ட ருக்னுதீன் உடனே செய்தது ஒரு கோட்டைக்குள் ஒளிந்து கொண்டதுதான். அமைச்சர்கள் அனுப்பிய வீரர்கள் இடுக்கில் மாட்டிக்கொண்ட ஒரு பெருச்சாளியைப் போல ஒரு மூலையில் பதுங்கிய அவனை தூக்கிக் கொண்டு வந்தார்கள். சில நாட்கள் கழித்து 9ஆம் தேதி நவம்பர் 1236 அன்று அவனை தீர்த்தும் கட்டினார்கள். ஏகமான பிரச்சினைகள் வியூகமாக சூழ்ந்து நின்ற நிலையில் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்ட ரசியா இன்னும் பெண்ணரசியிடம் மிகத் திறமை வாய்ந்த மன்னர்களுக்கு இணையான மதிநுட்பம், ராஜதந்திரம், நிர்வாகத் திறமை, வீரம் குடிக்கொண்டிருந்தது என்று வரலாற்று ஆசிரியர்கள் பாராட்டு மடல் படிக்கிறார்கள். வாத பிரதிவாதங்களை கேட்டு திட்டவட்டமாக நீதி வழங்குவதிலும் தவறு செய்தவர்களை தண்டிப்பதிலும் ரஷ்யா தயங்கவில்லை. போர்க்களத்தில் வாளேந்தி முன்னிலையில் சென்றதும் ரஷ்யாதான். அப்போதெல்லாம் பெண் உடையை களைந்து எறிந்துவிட்டு ஆண் வீரர்களைப் போல உடையணிந்து கொண்டாள் அவள். தகராறு செய்த குறுநில மன்னர்களும் கவர்னர்களும் ரஷ்யாவின் வீரத்துக்கு முன் மண்டியிட்டார்கள். பஞ்சாப், சிந்து, வங்காளம் எல்லா பிரதேசங்களிலும் ரஷ்யா முன் கைகட்டி தலை வணங்கின. நான் பெண்ணாக இருந்தால் என்ன? என்னையும் சுல்தான் என்றே அழையுங்கள் என்று உத்தரவு போட்டாள் ரஷ்யா. ஒரு நாள் குதுப்மினார் அருகில் இல்துத்மிஸ் நிர்மாணித்த மசூதியில் தொழுகைக்கு சென்ற ரஷ்யாவை திடீரென்று ஆபத்து சூழ்ந்து கொண்டது. ரஷ்யாவுக்கு எதிராக கிளம்பியிருந்த 1000 பேர் அடங்கிய ஒரு கொலைப்படை நூருதீன் என்பவன் தலைமையில் மசூதியை சூழ்ந்து கொண்டது. இதை முன்பே ஒற்றர்கள் மூலம் அறிந்து கொண்டிருந்த ரஷ்யா முன்னேற்பாட்டுடன் வந்திருந்தது அவர்களுக்கு தெரியாமல் போனது. சற்று தொலைவில் ஒளிந்திருந்த ரஷ்யாவின் திறமை மிகுந்த குதிரைப்படை வீரர்கள் நூருதீன் படையை சுற்றி வளைத்து பிடித்து வீழ்த்தினார்கள். சூழ்ச்சி பிசுபிசுத்தது. நிறைய படிப்பதிலும் அறிஞர்களிடம் அறிவுபூர்வமாக உரையாடுவதிலும் சுல்தான் ரஷ்யாவுக்கு ஆர்வம் இருந்தது. புனித குரானை சுத்தமான உச்சரிப்போடு தங்கு தடையில்லாமல் ரஷ்யா ஓதியதை கேட்டவர்களெல்லாம் வியந்தார்கள். இப்படியாக வேறெந்த வகையிலும் குறை சொல்ல முடியாத இந்த ராணியிடம் ஒரு பெரும் குறை மட்டும் இருந்தது. அவர் பெண்ணாக பிறந்ததுதான் அது. அரசவையில் இருந்த செல்வாக்கு மிகுந்த அமைச்சர்கள் அணி ஒன்று என்னதான் இருந்தாலும் ஒரு பெண் மண்ணாளுவதா என்று புழுங்கினார்கள். அந்தப்புரத்தில் வாழ வேண்டிய ஓர் ஆரணங்கு அரியணையில் அமர்ந்தது ஆரம்பத்திலிருந்தே அவர்களுக்கு பிடிக்கவில்லை. ரஷ்யா சுல்தான் எத்தனையோ திறமையாக செயல்பட்டும் அவர்கள் மனதை மட்டும் மாற்ற முடியவில்லை. அவர்கள் வாய்க்கு வகையாக சிக்கிய ஆள்தான் யாகூத் என்ற அடிமை. ஆப்பிரிக்காவில் இருந்து வந்து அரண்மனையில் அடிமையாக சேர்ந்தவன்தான் இந்த ஜலாவுதீன் யாகூத். எத்தியோப்பிய இனத்தைச் சேர்ந்த யாகூத் புத்தி கூர்மையுடன் பணிபுரிந்து ரஷ்யா சுல்தானின் கவனத்தை கவர்ந்தான். மிகச் சிறந்த மெய்க்காப்பாளனாகவும் திகழ்ந்த அவன் படிப்படியாக ரஷ்யாவின் நண்பனாகவும் ஆனான்.
இபன் பதூதா என்கிற அந்தக்கால சரித்திர ஆசிரியர் அது தகாத நட்புதான் என்கிறார். ரஸியா காலத்திலேயே வாழ்ந்த மின்ஹாஜ் எனும் இஸ்லாமியப் பேராசிரியர் ரஸியாவுக்கு சிறந்த முறையில் பணிவிடை செய்து செல்வாக்குப் பெற்றான் யாகுத் என்று மட்டும் குறிப்பிடுகிறார். இது என்ன உறவு என்று புரியவில்லை. ஆனால் இருவரும் தேவையில்லாத வகையில் நெருக்கமாகப் பழகுகிறார்கள். தொட்டுத் தொட்டுப் பேசுகிறாள் ரஸியா. பொது இடத்தில் குதிரை மீது ரஸியாவை அழகாக ஆதரவோடு தூக்கி அமர்த்துகிறான் இந்த எத்தியோப்பிய யாகுத் என்று இன்னொரு சரித்திர ஆசிரியர் குறிப்பிடுகிறார். எது எப்படியோ பரபரப்பான பத்திரிகைகள் மட்டும் அந்தக் காலத்தில் இருந்திருந்தால் அடிமையுடன் அரசி கும்மாளம் என்று தலைப்புச் செய்தி போட்டிருக்கும். இல்லாததால் வாய் வழியாக தகவல்கள் வேகமாக பரப்பப்பட்டன. ரஸியா மீது பொறுமையிழந்த ஆஸ்தான பெரியவர்கள் பொழுது மங்கிய பிறகு கூடிப் பேசினார்கள். இருட்டு வேளையில் சதித்திட்டங்கள் தீட்டப்பட்டன. தீர விசாரிக்காமலேயே இதற்கு ஆதரவு தந்தான் டெல்லிக்கு வடக்கே சுமார் 150 மைல் தொலைவிலுள்ள சிர்ஹிந்தின் பகுதியை ஆண்ட இக்தியாருதீன் அல்தூனியா. பதவியிலிருந்து இறக்குங்கள் இந்த பெண் சுல்தானை என்று போர்க்கொடியும் உயர்த்தினான். அதிகப்பிரசங்கி அல்தூனியாவுக்கு பாடம் புகட்டி விட்டு வருவோம் என்று முழங்கிய ரஸியா சுல்தான் படை திரட்டிக் கொண்டு கிளம்பினாள். சதிகாரர்கள் திட்டம் போட்டு மெய்க்காப்பாளன் யாகுத் கவனத்தை திருப்பி தனியே அழைத்துச் சென்று நயவஞ்சகமாக அவனை குத்திக் கொன்றார்கள். ஆவேசமாக போராடிய ரஸியாவை ஏராளமான எதிரிகள் சூழ்ந்து கொண்டு சிறைப்படுத்தி அல்தூனியாவிடம் சேர்ப்பித்தார்கள். முதலில் எதிரிகளின் வலையில் சிக்காமல் வாழ்ந்தாக வேண்டும். டெல்லியிலுள்ள குள்ளநரிகளை பிறகு கவனிப்போம் என்று முடிவு கட்ட வேண்டிய சூழ்நிலை ரஸியாவுக்கு. ரஸியாவை நெருக்கத்தில் பார்த்த அல்தூனியாவின் நெஞ்சத்திலோ உடனடியாக கிளர்ந்தெழுந்தது காதல்தான். ரஸியா பேச பேச ஒரு புது அடிமை உருவானான் அங்கே. பித்து பிடித்தவனைப் போல அவளையே பார்த்துக் கொண்டிருந்த அல்தூனியாவிடம் தனக்கு எதிராக டெல்லியில் போடப்பட்டு வரும் சதியின் பின்னணியை விளக்கினாள் ரஸியா. தவறு செய்துவிட்டோம் என்று அல்தூனியாவுக்கு புரிந்தது. பிராயச்சித்தமாக அந்த வீரப் பெண்ணை தன் மனைவியாக்கிக் கொண்டான். அடுத்த கட்டமாக அல்தூனியா ரஸியா தம்பதியின் தலைமையில் போர்ப்படை டெல்லி நோக்கி கிளம்பியது. இந்த காட்சி நிச்சயம் மற்ற வீரர்களுக்கு வித்தியாசமான ஒரு அனுபவமாகத்தான் இருந்திருக்கும். இதற்குள் டெல்லி பிரபுக்கள் ரஸியாவின் ஒன்றுவிட்ட சகோதரன் பஹ்ராமை பதவியில் அமர்த்தினார்கள். ஆனால் விதி எதிரிகள் பக்கம் கட்சி மாறியது. போகிற வழியில் மேலும் பல ஆதரவாளர்கள் அல்தூனியாவுக்கு படை உதவி செய்ய, அப்படி வந்து சேர்ந்த ஒரு படையோடு ஆபத்தும் வந்து கலந்தது. ரஸியாவின் படை டெல்லியை நெருங்கிய சமயம் பார்த்து அவர்களுடைய தளபதிகள் பலர் திடீரென்று தங்கள் ஆதரவை கை கழுவினார்கள். கூடவே பல வீரர்களும் நழுவினார்கள். படை சிறுத்தாலும் மனம் தளராமல் வீரத்தோடு போர் புரிந்தனர் அல்தூனியாவும் ரஸியாவும். இடையில் இருவரும் கூடாரத்தில் சற்று ஓய்வெடுக்க வந்த போது கூடவே காலனும் பின் தொடர்ந்தான். இந்த பெண்ணிடம் மறுபடியும் மகுடம் போனால் இஸ்லாமிய ஆட்சி நிலைத்து நின்றுவிடும் என்றும் ஆத்திரத்தில் அவர்கள் உதவிக்காக வந்த ஒரு படையில் சேர்ந்திருந்த சில இந்து வீரர்கள் பழி தீர்க்கிறேன் பேர்வழி என்று உள்ளே வாளை உருவிக்கொண்டு புகுந்தார்கள். எதிர்பாராத இந்த ஆபத்தை முதலில் கவனித்தவள் ரஸியாதான். ஒரு விநாடி திகைத்தாலும் உடனே சுதாகரித்துக் கொண்டு வாளைப் பாய்ந்து எடுத்துக் கொண்டு எதிரிகள் மீது பாய்ந்தாள் அவள். பெண் புலியாக இருந்தாலும் பலர் சுற்றி வளைத்துக் கொண்டு வேட்டையாடினால் என்ன செய்ய முடியும்? ரஸியாவின் உடலை வந்தவர்களின் வாட்கள் திரும்பத் திரும்ப பதம் பார்த்தன. ரத்தத்தில் தோய்ந்த ரஸியாவின் உயிரற்ற உடல் கீழே விழுந்தது. போராட முனைந்த அல்தூனியாவையும் கொலைகாரர்கள் வெட்டிப் போட்டார்கள். கி. பி. 1236இல் இந்திய வீரப் பெண்மணி டெல்லியில் அமர்ந்து ஆட்சி புரிந்த காலம் 3 ஆண்டுகளும் சில மாதங்களும்தான். முதலாவதும் கடைசியாகவும் டெல்லி அரியணையில் அமர்ந்த ஒரே பெண் சுல்தான் ரஸியா பேகம். முழுமையான திறமை பெற்ற இந்த ராணியை தீர்த்துக் கட்டியது எவ்வளவு பெரிய தவறு என்பதை அவசர புத்தியோடு இயங்கிய அந்தக் கொலைகாரர்கள் பிற்பாடு சில ஆண்டுகளுக்குள் புரிந்து கொண்டிருப்பார்கள்.